கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துதலை கூறிக்கொள்ளுகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி ஆபகூக் 3:19. ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். அநேக நேரங்களில் நம்ம பலவீனப்பட்டு போயிடுறோம். அநேக நேரங்களில் மாம்சங்களில் சோர்வுக்குள்ளாகி வியாதிகளினால மிகவும் துவண்டு போய் விடுகிறோம். ஏதாவது ஒரு காரியத்தினால நம்முடைய பலன் குறுகி போய் விடுகிறது. ஆனா இந்த ஆபகூக் பாடுறாரு. எப்படி பாடுறாருன்னா, ஆண்டவராகிய தேவன் தான் அவருக்கு பலனா இருக்கிறார் என்று பாடுகிறார். அப்போ கர்த்தர் தான் என்னவா இருக்க முடியும், நமக்கு பலனா இருக்க முடியும் என்று பார்க்கிறோம். அப்போ கர்த்தரை நம்ம பலனாய் கொண்டிருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையும் நம்முடைய பலவீனங்கள்ல, நம்முடைய போராட்டங்கள்ல, நம்முடைய பிரச்சனைகள்ல ஆண்டவரை நம்ம பலனாக கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய கால்களை மான் கால்களா போலாக்கி உயர்ந்த ஸ்தலங்களில் நம்மளை நிற்க பண்ணுகிற தேவனா இருக்கு. அப்போ உயர்ந்த ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது நம்ம பலவீனப்பட்டு போன நம்முடைய கால்களை கொண்டு, பலவீனப்பட்டு போன நம்முடைய சரீரங்களை கொண்டு எங்கேயும் ஏற முடியாத அளவுக்கு உயர்ந்த ஒரு பெரிய ஒரு மலையின் மேல நம்முடைய கால்களை மான் கால்களை போல் ஆக்கி ஏறச் செய்கிற அளவுக்கு புது பலனை தருகிறதுக்கு தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆதலால் எப்பொழுதும் என்ன பண்ணணும், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய், இயேசுவை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய் நம்ம மாறும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் நமக்கு புது பலனை தந்து புது வல்லமை தந்து நம்மளை நடத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த புது பலன் வேண்டும், புது வல்லமை வேண்டும் என்று நம்ம ஜெபிக்க போகிறோம். அப்படி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில், உங்களுக்கு பலனை தருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய கர்த்தர் எங்கள் பலனாயிருந்து எங்களுக்கு காணப்படுகிற எல்லா பலவீனங்களையும், எங்களுக்கு காணப்படுகிற எல்லா சுகவீனங்களையும், எல்லா வியாதிகளையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்துல நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவனாகிய கர்த்தர் எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்தி எங்கள் கால்களை மான் கால்களை போலாக்கி எங்களை உயர்ந்த ஸ்தலங்கள்ல நிற்க செய்ய போகிறீர். அநேகருக்கு முன்பாக எங்களை சாட்சியாய் வாழ வைக்க போகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. நாங்கள் உம்மையே பலனாய் பெற்றுக்கொள்ளுகிறோம், உம்மையே பலனாய் பிடித்துக் கொள்ளுகிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அந்த சுகமளிக்கிற வல்லமை எங்களுக்குள்ள இறங்கி எங்களை பலப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை தரை மட்டும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி எங்களை உயர்ந்த வாசஸ்தலங்கள்ல எங்களை நிறுத்தி அழகு பார்க்கிற தேவனா இருக்கிறீர். அநேகருக்கு முன்பாக சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you, God bless you.